தான் இருக்கேன், நான் எந்த தீங்கும் செய்யறதில்ல, நான் எந்த செயலுமே செய்யறதில்ல, யாருக்கும் தீங்கு செய்யறதில்ல, நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு எதுக்கு உங்களுடைய உபதேசம் அப்படின்னு கேட்கிறான். அப்போ ஆஹ் அவர் என்ன சொல்றாருன்னா, அவரை அழைச்சிட்டு போயிட்டு நீங்க வான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டு தன்னுடைய ஆசிரமத்துல ஒரு இடத்த காட்டி நீ இங்கேயே உட்கார்ந்துரு அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அவன் அங்கேயே உட்கார்ந்துருக்கான். ஒரு நாள் ரெண்டு நாள் அங்கேயே தான் உட்கார்ந்துருக்கான். உட்கார்ந்த பிறகு எந்திரிச்சு வரான். எந்திரிச்சு வந்த பிறகு அவன் உடம்புலாம் ரெண்டு நாள் நகராம ஒரே இடத்துல உட்கார்ந்தாலே அந்த சட்டையில எல்லாம் நிறைய தூசு பட்டிருக்குது, ஒரே அழுக்கா இருக்கான். அப்போ சொல்றான், நீ குரு கேக்குறாரு, நீ எந்த வேலையும் செய்யல, நீ எந்த யாருக்கும் தீங்கு செய்யல, நீ அப்படியே தான் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்த, ஏன் இவ்வளோ தூசி உன் மேல பட்டுச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவனுக்கு புரியுது, இந்த தூசியெல்லாம் தட்டணும், இந்த தூசியெல்லாம் க்ளீன் பண்ணணும். எப்பயுமே நம்மளுடைய மனசை நல்ல எண்ணங்களால நிறைச்சி வைக்கணும். அந்த நல்ல எண்ணங்களால நிறைச்சி வைக்கிற வேலையை தான் என்னுடைய உபதேசம் செய்யும்.